இசை தந்து இல்வாழ்வின் இடர் நீக்கி காப்பவளே, விசையுடனே மணமாலை விருப்பமோடு அளிப்பவளே, திசையெல்லாம் திருவிளங்க திருவடியால் நடந்தவளே, அசைவற்ற பொருளதையும் ஆட்சி செய்வாய் துர்க்கையிலே. Astro Time 7 நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிடம் என்பது நமது ராமாயண மகாபாரத காலத்திலேயே பழக்கத்தில் இருந்தது. அதே போல கிருஷ்ணாவதாரத்தின் போதும் அவர்களது குலகுருவே நாள் நட்சத்திரம் பார்த்து பெயர் சூட்டி வந்தாங்க. அதற்கு பின்னாடி வந்த அரசர்கள் முடிசூட்டு விழாவிற்கும் போருக்கும் அரசவை ஜோதிடர்களை கலந்து ஆலோசித்து நல்ல நாள் குறித்து செயலாற்றினாங்க. ஆக ஜோசியம் என்பது மிக பழங்கால தெய்வீக கலை. அப்போது முனிவர்களும் ரிஷிகளுமே அதனை கையாண்டிருந்தார்கள். கிரகங்களின் கோச்சார நிலையை குறித்து வைத்துக் கொண்டு உலக நன்மைக்கே வழிகாட்டினார்கள். கிரக கோச்சாரம் என்பது கிரகங்களின் நகர்வு ஆகும். 9 கிரகங்களும் ஒன்று போல் நகராது. ஒரு ராசியை அவர்கள் கடப்பதற்கு வேறு வேறு காலநிலையை எடுத்துக்கொள்வார்கள். சந்திரன் ஒரு ராசியை கடக்க 2.25 நாள், புதன் சுக்கிரன் சூரியன் ஒரு மாதம், குரு ஒரு வருடம், செவ்வாய் 1.5 மாதம், ராகு 1.5 வருடம், சனி 2.5 வருடம். இப்போதைய காலகட்டத்தில் மீனராசியில ராகு, ரிஷபராசியில குரு வக்ரம், கும்பராசியில சனி வக்ரம். மேலும் ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது. இவங்க நிழல் கிரகம். பாற்கடலை கடையும் போது கிருஷ்ணர் மோகினி அவதாரம் எடுத்தார். அமுதத்தை தேவர்களுக்கு பரிமாறிய போது அரக்கர்ல ஒருவரான சுவர்பானு தேவர்களுக்கு இடையே இருந்து அமுதத்தை வாங்கி பருகிவிட்டான். இதை கவனித்த சூரியனும் சந்திரனும் விஷ்ணுவிடம் கூற அவர் அமுதம் பரிமாறிய கரண்டியால் சுவர்பானுவை அடிக்க அவர்கள் அமிர்தம் பருகியிருந்த காரணத்தால் இறக்கவில்லை. தலையும் உடலும் வேறு வேறு பாகமானது. சுவர்பானு தலை அப்படியே இருக்க உடல் மட்டும் நாகமாக மாறியது. இது ராகு எனப்பட்டது. சுவர்பானுவின் உடல் அப்படியே இருக்க தலை 5 தலை நாகமானது. இது கேது எனப்பட்டது. இவர்களை யாரும் ஏற்றுக்கொள்ளாததால இருவரும் தவம் செய்து கிரக பதவியை அடைந்தனர். இவர்களை கொண்டு பூர்வ ஜென்ம தோஷம், கலத்திர தோஷம், புத்திர தோஷம் என நிறைய தோஷங்களை கண்டறிய முடிகின்றது. ராகு கேது ஜாதகத்தில் இருக்கும் இடங்களை கொண்டு அவர் என்ன தோஷம் தருவார், என்ன விதமான துன்பம் ஜாதகருக்கு தருவார் என தெரிய வரும். லக்ன ராசிக்கு அதில் அல்லது 2, 8 நாகர்கள் அமர்வது நாகதோஷம். 4ஆம் வீட்டில் இந்த பாபர்கள் அமர்வது மனை தோஷம், அதாவது வீடு தோஷம். 5ல் இருந்தாங்கன்னா பூர்வ ஜென்ம குற்றம் மற்றும் புத்திர தோஷம். 9ல் இருந்தா பித்ரு தோஷம். மேலும் ஜாதகத்தில் இந்த 1 7 2 8 இது கல்யாணத்துக்கு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ராகுவின் அதிபதி துர்க, கேதுவின் அதிபதி கணபதி. ராகுவும் கேதுவும் தாங்கள் அமர்ந்த ராசியை தங்கள் சொந்த வீடாக வச்சுக்குவாங்க. ராகு பெரும்போக்கான பெருக்கும் குணம் கொண்ட கிரகம். கேது எதையும் வெறுக்கும் குறுக்கும் குணம் கொண்ட கிரகம். இவர்கள் எப்பொழுதும் 7க்கு 7 எனும்படி எதிரே இருப்பார்கள். ராகு ஜாதகரை எப்பொழுதும் குறுக்கு வழியில் வாழ்க்கையில் வெற்றி பெற செய்வார். கேது ஜாதகரின் வாழ்வில் விரக்தி, தோல்வி, தடைகள் கொடுத்து ஒரு சந்நியாச நிலைக்கு கொண்டு செல்வார். ராகுவின் தசாக்காலம் 18 வருடம், கேதுவின் தசாக்காலம் 7 வருடம். இந்த காலங்களில் ஜாதகர்கள் மிக துன்பம் அனுபவிக்கிறார்கள். இந்த கிரகங்கள் இருந்த இடத்தை பொறுத்து துன்ப நிலை அமையும். பாக்கியஸ்தானம், குரு உபதேசம் என்ற ஒப்பற்ற காலபுருஷ ராசியில் விளங்கும் ராசி தனுசு ராசி. உயர்கல்வி, பிதுர் வாக்கியம், கடவுள் பக்தி, ஒழுக்கம் என்ற நிலைகளை அளிக்கக்கூடியதும் கோள்களிலேயே சுபராக விளங்கும் குருவை ராசிநாதராக கொண்டதும் இந்த தனுசு ராசி. நெருப்பு ராசியும் உபயராசியும் புருஷ ராசியும் குரு, கேது, சுக்கிரன், சூரியன் என்ற கோள்களின் காரகத்தன்மையை தரக்கூடிய இந்த தனுசு ராசியில் எந்த கிரகமும் உச்சமும் கிடையாது, நீச்சமும் கிடையாது. தனுசு ராசிக்கு இந்த காலகட்டம், அதாவது இந்த 2024 அக்டோபர் மாதம் முதல் 2025 டிசம்பர் மாதம் வரையிலான பலன்கள் என்ன என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். சனி பகவான் தனது ராசிக்கு கும்ப ராசியில் மூல திரிகோண பலத்துடனும் வக்ரம் பெற்று உங்கள் ராசிக்கு 5, 9, 12 என்ற பாவங்களை பார்வையிட்டு பலாபலன்களை அளிக்க உள்ளார். குடும்பாதிபதியும் வாக்கு ஸ்தானாதிபதியுமான சனி பகவானே தைரியம், பேச்சு, வல்லமை, சகோதர பாவத்திற்கும் அதிபதியாக உங்களுக்கு விளங்குவதால் குடும்பத்தில் நிதானமான, நிரந்தரமான, உறுதியான முன்னேற்றம் உண்டு. வார்த்தைகளை எதிலும் அவசரப்படாமல் நிதானித்து பேசி பழகும் உங்களிடம் மற்றவர்கள் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு முடிவு எடுத்துவிட்டு அவற்றை வெளிப்படுத்தும் போது மற்றவர்களால் மறுப்பு கூறுதல் முடியாது. அந்த விதம் உங்களின் நிர்வாக திறமை விளங்குவதில் ஆச்சரியம் இருக்க வாய்ப்பு இல்லை. மேலும் இந்த 2024ஆம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் வர்த்தக செயல்பாடுகள் சரிவை சந்திக்கும். கும்பராசியில் சனி வக்ரமுறிவு பெற்று மீண்டும் சுபபலத்துடன் செயலாற்ற, ரிஷபராசியில் குரு பகவான் வக்ரம் பெற்று விருச்சிக ராசியில் உள்ள சுக்கிரன் ஒருவருக்கு ஒருவர் பார்வையால் கடகத்தில் செவ்வாய் பெயர்ச்சியாகி கும்பத்தில் உள்ள சுபபலம் பெற்ற சனியை பார்வையிட சனி குரு ஒருவருக்கு ஒருவர் கேந்திரம் பெற தொழில்கள் பாக்கியனங்கள் மேலும் சரியாமல் ஸ்திரத்தன்மை பெறுகின்றது. ஆக இந்த மாதம் வரத்துக்கள் பெருகும். குடும்பத்தில் சுபிட்சம் மிகுந்து இருக்கும். மேலும் இந்த குரோதி வருடம் கார்த்திகை மாதத்தில் தனுசு ராசியில் சுக்கிரன் ரிஷபராசியில் ராசி பரிவர்த்தனையை மேற்கொள்ள விருச்சிக ராசியில் உள்ள சூரியன் புதன் வக்ரம் பெற்ற குருவை நேருக்கு நேர் பார்வையிடுவதும், வக்ரம் பெற்ற செவ்வாய் நீச்சபங்கம் பலம் பெற மகரத்தில் பெயர்ச்சியாகிய சுக்கிரனை பரஸ்பரம் பார்வை செய்யவும், கும்பராசியில் சுபபலம் பெற்ற சனியை பார்வையிடவும் பூர்வ புண்ணியமும் பாக்கியமும் பலமும் கீர்த்தி பெற்று இந்த தனுசு ராசி நேயர்கள் பெரும்பாலானோர் தாழ்வு நிலையிலிருந்து மீண்டும் முன்னேறுவீர்கள். தொழிலில் நஷ்டம் தவிர்த்து லாபங்களை அடைந்திடுவீர்கள். வர்த்தகம் வியாபாரத்தில் தனலாபம் பல மடங்கு உயரும். மேலும் அடுத்து வருகின்ற மார்கழி மாதத்தில் தனுசு ராசியில் சூரியன் நிற்க விருச்சிக ராசியில் உள்ள புதன் ரிஷப ராசியில் வக்ரம் பெற்ற குருவை பரஸ்பரம் பார்வை செய்து தேஜஸை பெற்று குரு மகர ராசியில் உள்ள சுக்கிரனை பார்வையிடவும், இந்த நிலையில் வக்ரம் பெற்ற செவ்வாய் கும்பராசியில் உள்ள சுபபலம் பெற்ற சனியை பார்வையிடவும், மகர ராசியில் உள்ள சுக்கிரனை நேருக்கு நேர் தரிசித்து ஆசி பெற யோக பலன்களை செவ்வாய் சனி உங்களுக்கு அளித்திடுவார். இந்த தன்மையால் இந்த ராசி நேயர்களின் சுகங்கள், ஸ்திர சொத்துக்கள், ஒரு சிலர் மாமன் வழி பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை அடையப் போகின்றீர்கள். சுக்கிரன் சனி செவ்வாய் தொடர்பால் ஒரு சிலர் கடன்களை வாங்கி வீடு, நிலபுலம், தோட்டம், களஞ்சியம், அடுக்குமாடி தளம், கனரக வாகனம், சரக்கு வாகனம், டூரிஸ்ட் வாகனம் போன்றவைகளில் முதலீடு செய்து வர்த்தகங்களை துவங்கி ஏற்றமடைவீர்கள். குடும்பத்தில் சுபசோபனங்கள் நிறைந்து இனிமை கலக்கும். அடுத்து இந்த 2025ஆம் ஆண்டு தை மாதத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று மகர ராசியில் உள்ள சூரியன் புதனை பார்வையிட்டு யோக பலன்களை தருவார். சூரியன் புதன் இணைந்து தர்ம கர்ம யோகத்தை தனுசு ராசி அன்பர்களுக்கு உரிய தனவீட்டில் செயல்படுவதால் உங்கள் வீட்டில் சுப சடங்குகள் தொடர்ந்து இடம்பெறும். அஷ்ட லட்சுமிகளும் விரைந்து வந்து உங்கள் இல்லத்தில் குடிபெயர்வார்கள். இந்த தன்மையால் செல்வம் நிரம்பி வரும். சுப விரயங்களும் உங்கள் மனதிற்கும் உள்ளத்திற்கும் அமைதியையும் ஆனந்தத்தையும் தரும். நிச்சயித்த திருமணங்கள் சிறப்பாக நடைபெறும். புத்திர பாக்கியங்கள் தம்பதிகளுக்கு கிடைக்கப்பெறும். அடுத்து இந்த குரோதி வருட மாசி மாதத்தில் மிதுன ராசியில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறார். கும்பத்தில் சூரியன் புதன் சனியுடன் நிற்கின்றார்கள். சுபகுருவின் பரிபூரண ஆசைகளை பெற்று தோஷங்களிலிருந்து நீங்கி தொடர்ந்து தர்ம கர்ம செயல்களில் இந்த தனுசு ராசி நேயர்கள் ஈடுபடுவீர்கள். இந்த மாதத்தில் சுக்கிரன் வக்ரகதிக்கு செல்ல புதன் மீனராசிக்கு பயிற்சியாகி ராகுவுடன் துணை நிற்க வக்ரம் பெற்ற சுக்கிரனோடு கூடவும் சுபகுரு வக்ர சுக்கிரனோடு தொடர்ந்து பரிவர்த்தனை செய்கிறார். எனினும் பாதிப்புகளால் ஜீவன வர்க்கங்கள் பாதிக்கப்படும். இந்த தருணத்தில் செவ்வாய் சனி குருவின் ஏற்றத்தால் நஷ்டங்கள் பெருமளவு தவிர்க்கப்படுகிறது. ஜீவனங்கள் பாதிப்பு இல்லாமல் மேலும் குடும்பத்தில் சுப கீர்த்திகளுக்கு தடை ஏதும் இருக்காது. மேலும் இந்த குரோதி வருடம் பங்குனி மாதத்தில் வக்ர புதன் பின்னோக்கி கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி வக்ர நிவர்த்தி அடைகிறார். சனி புதன் இணைந்து குருவுக்கு கேந்திரத்தில் நின்று சுப சோபனங்களை வழங்குகிறார். மீனராசியில் கேந்திரத்தில் சூரியன் சுக்கிரன் ராகு அடிமை பணி செய்ய அவருக்கு சதுர்த்த கேந்திரத்தில் புண்ணியநாதன் செவ்வாய் நிற்க கலத்திர இன புதன் சுப சனியுடன் காம திரிகோண ஸ்தானத்தில் நின்று கடகத்தில் பெயர்ந்த சுப செவ்வாயின் பார்வையை பெற புதுமண தம்பதிகளுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கப்பெறும். திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு வரன் மனபாக்கியம் கிடைக்கப்பெறும். கல்வியை முடித்து வேலைக்கு காத்திருப்போருக்கு பணிக்கு செல்வதற்கு ஆர்டர்கள் கிடைக்கப்பெற்று ஜீவனத்தில் அமர்வீர்கள். இந்த விதம் தெய்வத்தின் அருளால் குருவும் கீர்த்திகளை அளித்திட வளமும் நலமும் பெற்று சிறப்புடன் திகழ்வீர்கள் இந்த பங்குனி மாதத்தில். மேலும் இந்த 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு ராகு குருவால் சிறப்பான நிலையை காண்பீர்கள். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கைகூடும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யமான சூழ்நிலை இருக்கும். பிள்ளைகளால் பெருமை காண்பீர்கள். பொருளாதார வளம் சிறப்படையும். தேவைகள் பூர்த்தியாகும். வீடு மனை வாங்க யோகம் கூடி வரும். வண்டி வாகனங்கள் வாங்குவீர்கள். மேலும் உத்தியோகம் வளர்ச்சி காணும். மேல அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்கள் உதவியாக இருப்பார்கள். பதவி உயர்வு உண்டு. உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். பாதுகாப்பு தொடர்பான வேலையில் இருப்பவர்களுக்கு கோரிக்கைகள் நிறைவேறும். வியாபாரிகள் பண விஷயத்தில் எப்பொழுதும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும்.
ராகுவால் பகைவர்களின் தொல்லைகள் குறையும். பெண்களை பங்குதாரராக கொண்ட நிறுவனம் நல்ல முன்னேற்றம் அடையும். தங்கம், வெள்ளி, வைரம் நகைகள் வியாபாரம் செய்பவர்கள் அதிக லாபத்தை பெறுவீர்கள். கோவில் மற்றும் புண்ணிய காரியங்களுக்கான தொழில் சிறந்து விளங்கும். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்களை பெறுவீர்கள். எதிர்பார்த்த புகழ், பாராட்டு போன்றவை கிடைக்கும். அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவி பொறுப்புகளை பெறுவீர்கள். நல்ல வசதியுடன் இருப்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வி வளம் பெருகும். ஆசிரியரிடம் நல்ல மதிப்பு கூடும். நல்ல பெயரை எடுப்பீர்கள். பாடத்தில் மட்டுமல்லாமல் விளையாட்டுப் போட்டிகளிலும் வெற்றி காண்பீர்கள். scholarship போன்றவை கிடைக்கும். விவசாயிகளுக்கு பொருளாதார வளத்தில் சிறப்படைவீர்கள். என்ன பயிர் செய்தாலும் நல்ல லாபம் கிடைக்கும். பாசிப்பயிறு, நெல், உளுந்து, துவரை, சோளம், மஞ்சள், தக்காளி, பழ வகைகள் நல்ல வருவாயை கொடுக்கும். கால்நடை செல்வம் பெருகும். பால் பண்ணை மூலம் நல்ல வருவாய் கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாக அமைய வாய்ப்பு உண்டு. பெண்கள் பல்வேறு முன்னேற்றங்களை காண்பீர்கள். திருமணம் ஆகாமல் இருக்கும் பெண்களுக்கு திருமணம் கைகூடும். அதுவும் நல்ல வரனாக அமையும். கணவன் மற்றும் குடும்பத்தாரிடம் நல்ல பெயர் பெறுவீர்கள். குழந்தைகளால் பெருமை கிடைக்கும். சகோதரர்கள் மிகவும் ஆதரவாக இருப்பார்கள். அண்டை வீட்டார் அனுகூலமாக இருப்பார்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலையில் நிம்மதியும் திருப்தியும் கிடைக்கும். வியாபாரம் செய்யும் பெண்கள் நல்ல வருமானத்தை பெறுவீர்கள். உடல் நலம் சிறப்படையும். கண் தொடர்பான உபாதை பூரண குணமாகும். மேலும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் நாக தேவதையை வணங்கி வாருங்கள். ராகு காலத்தில் துர்க்கை மற்றும் பைரவருக்கு பூஜை செய்யலாம். ஏழைகளுக்கு தானம் செய்யுங்கள். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர் மாலை அணிவித்து வழிபாடு நடத்துங்கள். ஏழைகளுக்கு இயன்ற அளவு உதவி செய்யுங்கள். வெற்றி நிச்சயம்.